திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல தில்லை அம்பலத்தான் நடராஜ பெருமானுடைய திருஅருளாலும் பெரியநாயகி அம்மன் திருவழுதீஸ்வரனுடைய திருஅருளாலும் ஆலயம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே பெரு ஆலயமாக ஏர்வாடி, திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடியிலே அமைந்திருக்கிறது இந்த சிவாலயம். இந்த சிவாலயம் என்று சொல்லக்கூடிய இடம் எடுத்து சொன்னீர்கள் என்று கேட்டால் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னாடியே இந்த ஆலயத்தை உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த ஆலயம் பெரு ஆலயமாக உள்ளது. இந்த ஆலயத்திலே அகஸ்தியர் தீர்த்தம் என்று சொல்லக்கூடியது அகத்தியர் தீர்த்தம் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஆலயத்திற்கு பக்கத்திலேயே மூன்று கண்கள் என்று சொல்லக்கூடிய இடத்திலே மூன்று நதிகள் ஓடும். இந்த கோவில் பக்கத்திலேயே ஒரு புனிதமான ஆலயம், ஒரு புனிதமான ஒரு ஆற்றலை கொன்றது, ஒரு வைப்ரசனை கொன்றது. ஐந்து முகங்களை கொண்ட சிவபெருமானாக இங்கே திருவழுதீஸ்வரர் நமக்கெல்லாம் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், ஈசானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஐந்து முகமாக இங்கே இருக்கிறார். மேற்கு நோக்கி மேற்கு திரும்பி பகவான் இருக்கிறார். இங்கே வந்து நல்ல அமைப்பாக மலையாக இங்கே அமைந்து எல்லோருக்கும் அருள் பிரசாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். தீராத வியாதி, குஷ்ட வியாதி, சரீத குஷ்டம், ஹார்ட் ப்ராப்ளம், நுரையீரல் பிரச்சனைகள், சரீர தோல் சம்பந்தமானப்பட்ட பிரச்சனைகள், எல்லா பிரச்சனையும் வந்து இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்து தைலக்காப்பு சாத்தி சுவாமிக்கு அபிஷேகம் செய்தீர்கள் என்று கேட்டால் எல்லா விதமான வியாதியும் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அபிஷேகம் பண்ணணும் பகவானுக்கு. அபிஷேகம் செய்தாலே உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் இந்த திருவழுதீஸ்வரர் நிவர்த்தி செய்து கொடுப்பார். செய்வனை கோளாறுகள், இடத்தினால் பஞ்சாயத்து, வீட்டில் வந்து பங்காளி சண்டைகள், இப்பேற்பட்ட சண்டைகள் எல்லாமே வந்து நமக்கு இங்கே வந்தால் நிவர்த்தி பண்ணி கொடுத்து நமக்கு நல்ல அருளை கொடுப்பார் இறைவன். இறைவன் வந்து நமக்கு கொடுப்பதற்கு ஆதிக்கமாக இருக்கிறார். நீங்கள்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனை தூய மனத்தோடு, அழுக்கோடு மனம் வராதீர்கள். பகவான் வந்து எதையுமே சாப்பிடாதேன்னு சொல்லலை, எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஆனால் உடம்பு சுத்தத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உடம்பு சுத்தமும் ஆத்ம சுத்தமும் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லா விதமான அம்சத்தையும் இறைவன் கொடுப்பான். உள்கட உள்கட என்று சொல்லி உள்ளே கடவுள் இருக்கிறார் உன்னுள்ளே. அதை எழுப்பி நீ உலகத்திற்கு யார் என்பதையும் ஏன் பிறந்தே என்பதையும் காட்டுவதற்கு இறைவன் தான் உம்மை படைத்திருக்கிறார். அதுக்குத்தான் பஞ்சபூத சக்தியும் உன்னுடைய இயங்கி குவித்திருக்கிறார். அதான் பஞ்சபூத சக்தியால் நீ இயங்கிக் கொண்டு இருக்கிறாய். அந்த பஞ்சபூத சக்தியால் நீயும் ஒரு சக்தியை தட்டி எழுப்பி அதிலிருந்து மேல் நோக்கி வர வேண்டும் என்று திருவழுதீஸ்வரரை பிரார்த்திக்கிறோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.